ரைட். பெயர் சொல். பெயர் சொல்னா என்னன்னு தெரியும் நமக்கு. ஆ, ஒன்றன் பெயரை குறிக்கக்கூடியதான் அந்த பெயர் சொல். அதில் நிறையா வகைகள் இருக்குது பாருங்க. தொழில் ஃபஸ்ட்டு பொருள், ஒரு பொருளை குறித்தோம்னா அதுக்கு பேர் என்னது? பொருள் பெயர். மரம், சரியா? மனிதன், சேரு, நாற்காலி, இதெல்லாம் வந்து பொருள் பெயர். இடப்பெயர் சேலம், சேலம் என்னது? இடப்பெயர். அடுத்து காலப்பெயர், காலத்தை குறிக்கிறது காலப்பெயர். காலை, மாலை, இதெல்லாம் வந்து என்னது? காலப்பெயர். அடுத்து சினை பெயர். சினைன்னா என்னது? உறுப்பு. பூ அப்படின்னா சினை பெயர். கிளை, இலை, அதெல்லாம் வந்து சினை பெயர். மரம்னா என்னது? பொருட்பெயர். மனிதன் பொருட்பெயர். கை, காலு, கண்ணு, மூக்குன்னா என்னது? அடுத்து அவனோட கேரக்டர், பண்பை பற்றி சொல்கிறது. நல்ல பையன், கெட்ட பையன், ஆ அந்த மாதிரி சொல்கிறது. சிறந்த, மோசமான, அதெல்லாம் பண்பு பெயர். அடுத்து தொழில் பெயர், தொழிலை குறிக்கிறது. நட, நடத்தல். நடங்கிறது வந்துட்டு தொழில், ஒரு செயலை குறிக்கிறது, அது வெர்பு. நடனா நடத்தல் தொழில் பெயராக. நடத்தலுங்கிறது என்ன? ஒரு தொழில். ஓகேவா? இப்போ அந்த மூணு கொஸ்டின் பிரச்சனை இருந்துச்சுல, இப்போ போய் பாருங்கள், கிளியர் ஆயிடும். அடுத்து பொருட்பெயர் என்ன போட்டிருக்கு கதிரவன்? ஆ ரைட். அடுத்தது பொருட்பெயர். பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். இது உயிர் உள்ள பொருளையும் உயிரற்ற பொருளையும் குறிக்கும். மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நார்கள், எல்லாம் எல்லாம் பொருள் தானே. இப்போ நம்ம ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி முடிச்சிருப்போம், அதை தூக்கி அப்படியே போடுங்க. தமிழ் பாருங்கள், சொர்க்கம். தமிழ் வந்து அப்படியே தேன். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலாம் முடித்தோம்ல, தூக்கி போடுங்க அப்படியே. சரியா? அடுத்தது இடப்பெயர். அடுத்தது இடத்தை குறிக்கிறது இடப்பெயர். ஒரு இடத்தின் பெயர். சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு, இடத்தை குறிக்கணும். அடுத்து காலப்பெயர். காலத்தை நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு, இதெல்லாம் வந்து என்னது? காலப்பெயர். சினைப்பெயர் பொருளோட உறுப்பை குறிக்கிறது. பண்பு பெயர். வட்டம், சதுரம், செம்மை, நன்மை, பண்பு, பொருளோட பண்பை குறிக்கிறது. வட்டம், சதுரம், இடம் இருக்கு இல்லையா? இடம் எப்படி இருக்குது? வட்டமாக இருக்குது. அதனால் வட்டங்கிறது எதில் வருது? பண்பு. சதுரம், இடம் எப்படி இருக்குது? பண்பாக இருக்குது. இந்த டேபிள் எப்படி இருக்குது? வட்டமாக இருக்குது, சதுரமாக இருக்குது.
டேபிளோட பண்பு குறிக்குது. அப்போ வட்டம் சதுரம்லாம் எதில் வருது? பண்பு பெயரில் வருது. அடுத்து தொழில் பெயர் வினையை குறிக்கிறது. தொழிலை குறிக்கும் பெயர் தொழில் பெயர். நடி அப்படின்னா வினை, தொழில் வேலை செய்கிறான். ஓகேவா? நடித்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழில் பெயராக மாறிடும். நடினா வினை சொல்லு. ஓகேவா? நடித்தல் அப்படின்னா பெயர் சொல். பெயர் சொல் எதில் வரும்? தொழில் பெயரில் வரும். அப்போ பெயர் பெயர் சொல் மொத்தம் எத்தனை வகை? ஐந்து ஆறு வகை. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். வார்த்தையிலே அர்த்தம் இருக்குது எல்லாமே. தொழிலை குறிக்கும் பெயர் தொழில் பெயர். ரைட். ஆறு வகை பெயர் சொல்லுக்கான சான்றுகளை தொடரில் அமைத்து எழுதுவோம். காவியா புத்தகம் படித்தால். ஆமாவா? புத்தகம்னா என்ன? புத்தகம் என்ன எதில் வரும்? ஒரு பெயர். காவியா பள்ளிக்கு சென்றாள். காவியா மாலையில் விளையாடினாள், காலப்பெயர். காவியா தலை அசைத்தாள், சினை. தலை என்னன்னது? உறுப்பு தானே. அடுத்தது காவியா இனிமை இனிமையாக பேசினாள், பண்பு. இனிமையாக பேசினாள், கோபமாக பேசினாள், அதெல்லாம் வந்து என்னது? பண்பு பெயர். காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். ஆடுதல், ஆடுனா என்னது? வினைச்சொல். ஆடுதல் பெயர் சொல். பெயர் சொல் எதில் வரும்? தொழில். ஆடுதல்ங்கிறது தொழில். ஸோ தொழில் பெயர். ஓகேவா மணிகண்டன்? அடுத்து இந்த இடத்துல தான் அடிக்கும் உங்களுக்கு அந்த என்னது வினை சொல்லா. வினை சொல் தான் என்னவா மாறும்? தொழில் பெயராக மாறும். சரியா? கட்டளையில் இருந்தது அப்படின்னா என்னது? அது வினைச்சொல். அதில் இன்னொரு விஷயம் இருக்குது, அதையும் பார்த்துட்டுனா வேலை முடிஞ்சு. ஆடுதல், தல், அங்கே வந்து காலத்தெல்லாம் குடிக்கல, காலத்தையும் அதில் வரணும். காலம் வந்தது அப்படின்னாக்கா அது வெறுப்பாக மாறிடும். ஆடினால் காலம் வந்துருச்சா அதுதான் வெறுப்பு. ஆடுதல் அப்படின்னா இங்கே வந்துடும். காலத்தை வந்துச்சு அப்படின்னா என்ன அது வெறுப்பில் வந்துடும். பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் மைனூட் விஷயம்லாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஆடுதல், இடுகுறி பெயர், காரண பெயர். பெயரில் காரணத்தை வச்சு வந்துச்சுன்னா காரண பெயர். இந்த காரணமாக தான் அந்த வார்த்தை அந்த வார்த்தை வச்சு இடுகுறி பெயர் காரணம் இல்லாமல் ஸ்டார்டிங்லேயே வச்சுருக்கான். மரம், மரத்துக்கு ஏதாவது காரணம் இருக்கா? அது மாதிரி இடுகுறி பெயர். நம் முன்னோர் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் ரெண்டாக பிரிக்கும். இடுகுறி பெயர், காரண பெயர். காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினார்.
அதுக்கு பேர் என்னது? அவ்வாறு இட்டு வழங்கிய, இட்டுனா சும்மா சொல்கிறது, பிறகு இடுகுறி பெயர்கள். காரணம்லாம் இல்லை, மரம் காரணம்லாம் கிடையாது அதுக்கு. அதே மிதிவண்டி காரணம் இருக்குது, இருசக்கர வாகனம் காரணம் இருக்குது, சரியா? அப்புறம் நாற்காலி நாலு கால் இருக்குது, முக்காலி மூணு கால் இருக்குது, அதெல்லாம் காரண பெயர். மனிதன் இடு காரண பெயரா? இல்லை, இடுகுறி பெயர். ஓகேவா? ரைட். அதில் ரெண்டு வகை இருக்குது, இடுகுறி பொது பெயர், சிறப்பு பெயர். வார்த்தையிலே அர்த்தம் இருக்குது, புரிஞ்சுக்கோங்க. மரம், மண், காற்று எல்லாம் வந்து என்னது? இடுகுறி பெயர். அதில் ரெண்டு வகை இருக்குது. பொது பெயர் பொதுவாக சொல்கிறது, அதில் சிறப்பு, அதில் உள்ள போய் சிறப்பாக ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது இடுகுறி பொது பெயர். ஓர் இடுகுறி பெயர் அத்தன்மை உடைய எல்லா பொருள்களையும் பொதுவாக குறிப்பது. மரம், காடு, அதெல்லாம் வந்து என்னது? இடுகுறி பெயர். அதில் மாமரம் மரத்தில் இருக்குது, அதில் மாமரத்தை மட்டும் குறிக்கிறது. வேப்ப மரம் அந்த மரத்தை மட்டும் குறிக்கிறது. அது வந்து என்னது? இடுகுறி சிறப்பு பெயர். இந்த மா காடு, சரியா? காட்டில் என்ன எத்தனை வகையான காடு இருக்குது? பசுமை மாறா காடு, இலையுதிர் காடு சொல்லாமா? அதில் வந்து என்னது? அது கூட காரணம் இருக்குது, பசுமை மாறா காடு. சரி, அப்போ இதே வச்சுக்கோங்க. பசுமை மாறா காடு காரணம் இருக்குது, பசுமை மாறாமல் இருக்கிறதுனால அதுக்கு பேர் பசுமை மாறா காடு. சரி, அதை விட்டுடலாம், இங்கே வந்துருங்க. கருவேலங்காடு, அங்கே ஃபுல்லாக என்ன இருக்கும்? கருவேல மரம் இருக்கும். கருவேல மரம்னா நீங்கள் இவனுங்க வெட்டிட்டு தரானுங்களா? அது இல்லை, அது வெளிநாட்டில் ஆஸ்திரேலியாவிலேருந்து கொண்டு வந்து நம்ம காமராஜர் பீரியடில் இந்தியா தமிழ்நாடு ஃபுல்லாக தூக்கி விட்டாங்க. ஆக்சுவலாக அது நல்ல மரம் தான், முட்டாள்தனமாக அதை போய் வெட்டிட்டு தர்றானுங்க. சரி, அது கிடக்கட்டும், அங்கே போவேணாம், நம்ம இங்கே வரலாம். அப்புறம் நியூஸ் பார்க்குறப்ப அதை பற்றிலாம் பேசுவோம். மா மாமரத்தை மட்டும் குறிக்கிறது. காடு, அது என்ன காடு? கருவேல மரம். கருவேலங்கிறது என்னது? கருவேல மரம்னு வச்சுருக்கோம், ஏன்னா காரணம்லாம் இல்லைங்க. ஸோ கருவேலங்காடு அந்த மாதிரி. இதெல்லாம் வந்து என்னது? இடுகுறி சிறப்பு பேர். காரணம் இல்லாமல் பெயர் வைக்கிறோம். அதில் பொதுவாக இருக்கிறதெல்லாம் இடுகுறி பொது பெயர், ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதெல்லாம் என்னது? இடுகுறி சிறப்பு பெயர். அடுத்தது காரண பெயர், காரணத்தோடு வச்சுருப்பாங்க, காரணம் கருதி பெயரிட்டனர். நாற்காலி, கரும்பலகை, இப்போல்லாம் வெள்ளை பலகை ஆயிடுச்சு, கரும்பலகை இல்லை, ஆமாம் தானே? அதெல்லாம் மாறி இப்போ என்ன ஆயிடுச்சு? ஆமாம், ஒளிப்பெட்டி வந்துருச்சு. இது பேர் என்னது? ஒளிப்பெட்டி தானே? ஆமாம், ஒளி ஒளி தான் உங்களுக்கு வெளிப்படுது, ஒளிப்பெட்டி தான். தொலைக்காட்சி பெட்டி அங்கே தூரத்துலேருந்து வரதை காட்டினா தான் தொலைக்காட்சி பெட்டி, இங்கே தானே காட்டுது. அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ஒளிப்பெட்டி தான் கரெக்டு. ஆ மரம் கொத்தி. ஆ மரம் கொத்தி பறவை இருக்குல்ல, என்ன பேர் அது? மரத்தை கொத்துது, தெரிஞ்சிருச்சு, காரணம் தெரிஞ்சிடும். நிறைய வார்த்தைக்கு காரணம் தெரிஞ்சிடும். அதுலேயே காரண பொது பெயர், சிறப்பு பெயர் ரெண்டு இருக்குது. அதே மாதிரி இடு இடுகுறி பெயரில் ரெண்டு, இடுகுறி சிறப்பு பெயர், இடுகுறி காரண பெயர். சரி, இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் பார்த்தோம். அதேமாதிரி இங்கே காரண பெயரில் ரெண்டு, காரணம் தெரியும், அதனால தான் அந்த பெயர் வச்சாங்க. அதில் காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். வார்த்தையிலே தான் எல் எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் இதை ஃபாலோ பண்ணுங்க, வேலை முடிஞ்சு போச்சு. புரியாமல் அந்த வார்த்தையை பயன்படுத்தவே கூடாது. சரியா? மேக்ஸ்லாம் அதனால தான் கஷ்டமாக்கி விட்டானுங்க. எல்லா சப்ஜெக்ட்டுமே அப்படி தான் வச்சுக்கோங்களேன். ரைட். காரண பெயர் குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருளையும் பொதுவாக கூறுதல். பறவை, எல்லா பறவையும் பறவை தான். அணி, அணினா என்னது? அழகு சேர்க்கிறது, அணிதல். அணிந்து கொள்கிறோம், அப்படி அணிஞ்சுக்கிட்டதுனால நமக்கு அழகு கூடும், அதான் அணி. அதான் அணிகலன். ஆ ரைட். காரண பெயர், காரண சிறப்பு பெயர். வளையல் வந்து என்னது? அணிகலன். வளையலாக இருக்கா? வளைஞ்சிருக்கிறதுனால வளையல். மரங்கொத்தி. சரியா? அந்த மாதிரி பறவை தான் இது. இது பறவையில் வரும், ஸ்பெசிஃபிக்கான பறவை குறிக்குது இது. மொத்தமாக வெறும் பறவைன்னா என்னது? காரண பொது பெயர். அணினா அணிகிறதுனால, அணிந்து கொள்வதால் அணி. அதில் ஸ்பெசிஃபிக்காக அது வளையலாக இருக்குது, வளைஞ்சிருக்கு, அதனால தான் வளையல், வளையல், வளையம். ஓகேவா? இடுகுறி. ஆ ஆ வரும் தானே? ஆ right, okay. நான் இங்கிலீஷ் மீடியம்லாம் படிக்கலை. இடுகுறி காரண பெயர்களை அறிந்தெழுதுக. இடுகுறி காரண பெயர், இது இந்த பேராவில். சரி, நீர் என்னது? இடுகுறியா காரண பெயரா? இடுகுறி அது. குளம் இடுகுறியா காரணமா? குளம் காரணம்லாம் கிடையாது. இடுகுறி என்னன்னே தெரியாது. பள்ளம்னு சொன்னால் கூட பள்ளமாக இருக்கிறதுனால பள்ளம்னு வச்சான்னு சொல்லலாம், அது கிடையாது. செந்தாமரை காரண பெயர். சிவப்பு கலர் செந்தாமரை. தாமரை எடுத்தீங்கன்னா என்ன வராது? அது கூட இடுகுறி தான். செந்தாமரை காரண பெயர்.
ரைட். ஆம்பல் அது ஒரு மலர், சரியா? ரைட். ஆம்பல் அது இடுகுறி பெயர் தான். கொட்டி இடுகுறி தான். நெய்தலும் இடுகுறி தான். கொடி இடுகுறி தான். வாடி அதை விட்டுருங்க. நீர் இடுகுறி முன்னாடி பார்த்தாச்சு. ஊர் இடுகுறி. மக்கள் இடுகுறி தான். விலங்கு இடுகுறி தான். அங்கெல்லாம் அங்கே உள்ள விளக்கம் தெரியணும், நம்மளா புரிஞ்சுக்கிட்டோம் விலங்குன்னு வச்சுக்கிடுச்சு, அவ்வளோதான். மரங்கொத்தி காரண பெயர். பறவை காரண பெயர் தான். பறப்பதால் அதனால் அதுக்கு பேர் பறவை. ம் ஆ ஆ பொது காரணம், இது சிறப்பு காரணம். ஆமாவா? ரைட். குளம்லாம் வந்து என்னது? இடுகுறி. காலை இடுகுறி தான். நேரம் இடுகுறி தான். சூரியன் இடுகுறி. அவ்வளோதான். இடுகுறி பெயரை வட்டமிடுக. முக்காலி, மரங்கொத்தி, பறவை, மண். காரணம் பெயரை வட்டமிடுக. வளையல் வளைவாக இருக்கிறதுனால. இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக. மீன் கொத்தி. வயல்னால் எல்லா வயலும் இருக்குது, நெல் வயலா என்ன வயல் அதெல்லாம் இருக்குது. அது இல்லாமல் அது வந்து என்னது? இடுகுறி பெயர். இடுகுறி. ஆ ரைட், ஓகே. அதுவும் வாழை நிறையா இருக்குது வாழையிலேயே. செவ்வாழை, ஆமாம் நிறையா. பறவை இதுவும் பொது பெயர் தான், இதுவும் பொது பெயர் தான், இதுவும் இடுகுறி பொது பெயர். இதான் இடுகுறி சிறப்பு. மீன் கொத்தி. காரண சிறப்பு பெயரில் தானே வரணும் அது. தப்பு. இடுகுறி சிறப்பு பெயர் கேட்குறான், சரியா? வாழை தான் கரெக்டு. மரம் அப்படிங்கிறது என்னது? பொது இடுகுறி பொது பெயர். வாழை மரம் இதுதான் ஆன்சர். இது கிடையாது, இது ரெண்டும் கிடையாது. இது இடுகுறி பொது பெயர், இதுதான் இடுகுறி சிறப்பு பெயர். ஓகேவா? இதுதான் கரெக்ட், இதெல்லாம் கிடையாது. வாழைக்கு ஏதாவது அர்த்தம் இருக்குது? உள்ள அர்த்தம்லாம் சொல்ல முடியாது. என்ன மணிகண்டன் மணி சொல்லிடுறீங்க, புரியுதா என்னன்னு? ஆமாம். மீன் குத்தி வந்து சிறப்பு பெயர், பறவை சிறப்பு பெயர், சிறப்பில் பொது பெயர்.
காரணம் சிறப்பு பேர் காரணம்.
காரண ஆ காரண சிறப்பு பெயர், காதன சாரி காரண பொது பெயர், பா காரண சிறப்பு பெயர். இது ரெண்டுக்கு தான் காரணமே கிடையாது. வயலுங்கிறது பொது பெயர், சரியா? நெல் வயல் அப்படின்னாக்கா இடுகுறி சிறப்பு, சாரி இடுகுறி சிறப்பு பெயர்.
ஓகேவா? இது வெறும் வயல். வாழை மரம், மரங்கிறது இடுகுறி பொது பெயர். அதில் வாழை மரம், வாழை. வாழைக்கு ஏதாவது அங்கே ஏதாவது இருக்கா? காரணம்லாம் எதுவுமே கிடையாது, அவ்வளோதான்.
சார், நெல் நெல் வயல் இப்போ அங்கே நெல் நடுறாங்க. அப்போ காரணம் நெல் வயல்னு சொல்கிறீங்களே, அப்போ அங்கே நெல் நடுறாங்க, அப்போ நெல் வயல் சொல்கிறது காரணம்.
நெல், ஆமாம், ஆ அப்படி கிடையாது. வயல்னா என்னதான் அர்த்தம்? அது காரணம்லாம் இல்லை. அங்கே என்ன வயல்ன்றத ஏதாவது பொருள் இருக்கா? அர்த்தம் இருக்கா? இல்லை. நெல் ஏதாவது அர்த்தம் இருக்கா? அதுக்குள்ளே அர்த்தமே கிடையாது. நெல்லுனா இது நம்மளாக புரிஞ்சு வச்சுருக்கோம். ஸோ காரணம்லாம் இல்லை. சரியா? வயலில் நிறையா வகையான வ வயல் இருக்குது. அதில் நெல் வயல் அப்படின்னா என்ன ஆகும்? அது இடுகுறி சிறப்பு பெயர். வெறு வயல்னா பொது பெயர். பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். என்னென்ன பெயர்? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினை பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். இடுகுறி பெயர் என்றால் என்ன? எந்த காரணமும் இல்லாமல் நம்ம முன்னோர் வச்சாங்க, அவ்வளோதான். ஓகேவா? காரண பெயர், அதில் ஏதாவது காரணம் இருக்கும், பொருளை பார்த்தோம்னா உள்ள அர்த்தம் தெரிஞ்சிடும், அவ்வளோதான் அவ்வளோதான். ம் இருக்கு பாருங்க, இங்கேயும் வருது. கருணை, அகராதின்னு என்ன அர்த்தம்? டிக்ஷனரி, பொருள் தரக்கூடியது. சரி, அதை பார்த்து எழுத சொல்கிறாங்க. கருணைன்னு அர்த்தம் தெரியும், நாலு ஆப்ஷன் கொடுத்தா போட்டுடலாம். அச்சம் தெரியும், ஆசை, ஓகே, அதெல்லாம் போட்டுருவோம். அகர வரிசையில் எழுதணும். அகர வரிசையை நம்ம பார்த்துட்டு, அதுக்கு தான் நான் சொன்னல, ஆனால் அவனா தெரியும், காஞ்சாச்சா இக்கு இங்கு இச்சு என்ன பண்ணும், ஆர்டராக தெரியணும். அப்போ தான் இதை நீ எழுத முடியும். எழுதிடலாம், எப்பயும் எழுதலாம். சரி, அடிகோடிட்ட சொற்கள் எந்த வகை பெயர்கள் என எழுத வேண்டும்? கைகள் சினை பெயர். Very good. ஒரே நிமிஷம். ஓகேவா? சினை பெயர் ரெண்டு சொல்லினா. ஆ அறம்பொருள் இன்பம் வீடு அடைதல் தொழில் பெயர். அடை, அடைந்தான். சரியா? காலத்தை குறியது, அதெல்லாம் வெர்பு. ஆ வெர்புக்கு என்னது? வினைச்சொல். ரைட். அடைதல் அப்படிங்கிறது என்னது? காலம்லாம் குறிக்கலை, அடைன்னு இல்லை. ஸோ தொழில்.
குழந்தை தெருவில் விளையாடியது இடப்பெயர். இதில் வில் என்ன வரும்? Will will வில்லுங்க என்ன சொல்லு? இடைச்சொல். வில்லுங்கிறது இடைச்சொல். இந்த ரெண்டு வார்த்தையும் இணைக்கிறது, அதுக்காக வந்தது, அதான் இடைச்சொல். குழந்தை அது ஓகே. அடுத்து நீதி நூல் பயில் என்கின்றார் பாரதியார், பெயர் சொல். மாலை முழுதும் விளையாட்டு. மாலை கால கால பெயரா? இது வந்து பொருட்பெயர். நீங்கள் பெயர் சொல் எல்லாமே பெயர் சொல் தான். பாரதியார் யார்? பொருட்பெயர். மாலை முழுவதும் விளையாட்டு காலப்பெயர். அன்பு பண்பு பெயர். பண்புக்கு எந்த எத்தனை சொல்லினா வரணும்? பண்பு பெயர். பெயர் சொற்கள் எவ்வகை பெயர்கள் என எழுதுக. பெயர் சொல்லோட வகை. ஆ விடியல் அப்படின்னா என்னது? காலப்பெயர். இறைவன், இறைவன் எது வரும்? சரி, இறைவன் சொல்லுங்க. பொருட்பெயர். கை சினைப்பெயர். தொழுதேன் வந்து காலப்பெயரா? பெயர் சொல்லே கிடையாது இது. காலத்தை குறிக்குதா? பெயர் சொல்லே கிடையாது இது. வினைச்சொல். நான் பொருட்பெயர். மதுரை இடப்பெயர். புத்தகம் பொருட்பெயர். வாங்கி தொழில் பெயர். வாங்கி, வாங்குதல், வாங்கி வந்தேன். சரி, அடுத்தது கற்றலை. எதை விட்டுருங்க. கற்றலை, கற்றல் தொழில் பெயர். சரியா? கற்றலை. தொடர்வோம், கற்றலை தான் இது தொழில் பெயர் ரெண்டுமே. நன்மைகள் பண்பு பெயர். பெருகும் நனி. ஓகே.